Ayyanar Thunai சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோ. ஸோ ஏற்கனவே கெஸ் பண்ணின ப்ரொமோ தான். இப்போ Nila லேப்டாப்பை வந்த ஆட்டோவிலேயே மறந்து வச்சுட்டு ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கே லேப்டாப் எங்கே ப்ரெசன்டேஷன் பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது லேப்டாப்பை ஆட்டோவிலேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே தலைவர் பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறாப்புல பாஸு. இப்போ என்ன செய்கிறதுனே தெரியல. Nila ஆல்ரெடி ஃபோன் பண்ணி Chozhan கிட்ட இந்த மாதிரி லேப்டாப்பை நான் ஆட்டோவிலேயே மறந்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் லேப்டாப்பை நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Cheran கரெக்டான நேரத்துக்கு லேப்டாப்பை எப்படியோ கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாப்புல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம Nila சூப்பராக கிளைண்ட்டு முன்னாடி ப்ரெசன்டேஷன் பண்ணி அந்த டீலையும் ஓகே பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மீட்டிங் எல்லாம் முடிஞ்ச உடனே வெளியில் காத்துக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம Chozhan. உடனே Nila அங்கேருந்து அழுதுகிட்டே வந்து நம்ம சோழனை அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நம்ம சோழனுக்கு அப்படியே இன்ப அதிர்ச்சியில் மிதக்கிறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.